MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நெட்ஃபிளிக்ஸ் நெட்ஃபிளிக்ஸில் அதாவது ஓடிடியில் கட்டாயம் பார்க்க வேண்டிய எட்டு சிறந்த தமிழ் வெப் சீரிஸ் பற்றி பார்க்கலாம். முதல் படம் பிரேக்கிங் பேட். இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை பேசப்பட்டு வந்த பிரசித்தி பெற்ற படமாக இருந்தது பிரேக்கிங் பேட். இரண்டாவதாக பிளாக் மிரர், இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை பேசப்பட்டு வந்த பிரசித்தி பெற்ற படம் பிளாக் மிரர். மூன்றாவதாக பீக்கி பிளைண்டர்ஸ், இரண்டாயிரத்தி பதிமூன்று டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை பேசப்பட்டு வந்த பிரசித்தி பெற்ற படம் பீக்கி பிளைண்டர்ஸ். நான்காவதாக சென்ஸ் எயிட், இரண்டாயிரத்தி பதினைந்து டு இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை பேசப்பட்டு வந்த பிரசித்தி பெற்ற படம் சென்ஸ் எயிட். ஐந்தாவதாக நார்கோஷ், இரண்டாயிரத்தி பதினைந்து டு இரண்டாயிரத்தி பதினேழு வரை பிரசித்தி பெற்ற படமாக விளங்கியது நார்கோஸ். ஆறாவதாக ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ், இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பேசப்பட்டு வந்த பிரசித்தி பெற்ற படம் ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ். ஏழாவதாக டார்க், இரண்டாயிரத்தி பதினேழு டு இரண்டாயிரத்தி இருபது. எட்டாவதாக மைண்ட் ஹண்டர், இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை பேசப்பட்டு வந்த பிரசித்தி பெற்ற படம் மைண்ட் ஹண்டர். ஒன்பதாவதாக ஓசார்க். ஓசார்க் இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து இந்த வருடம் வரை இன்றும் கூட பேசப்பட்டு வரும் படமாக விளங்கி வருகிறது ஓசார்க். பத்தாவதாக அல்டர்டு ஹார்பன். அல்டர்டு ஹார்பன் இரண்டாயிரத்தி பதினெட்டில் இருந்து இரண்டாயிரத்தி இருபது வரை பிரசித்தி பெற்ற பேசப்பட்டு வரும் படமாக விளங்கி வருகிறது. சரி நேயர்களே, மற்றும் ஒரு சிறப்பு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.